Hi friends, எல்லாத்துக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வந்து அன்னதானம் தான் செய்ய போகிறோம். என்ன அன்னதானம், எப்படி கொடுக்க போகிறோம், எதுக்காக கொடுக்குறோம், தாத்தா பாட்டிங்களை தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க போகிறதெல்லாம் ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நம்மளோட அடுப்பு அடுப்பு வந்து நல்லா வேந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் இங்கே வந்து அரிசியை வந்து இந்த குண்டால, குடத்து தண்ணியில் குண்டால வந்து அரிசியை நல்லா கழுவி வச்சுருக்கேன். நல்லா சூப்பராக வந்து கழுவி வச்சுருக்கேன், இருக்கட்டும். அடுப்பில் நம்மளோட சாதம் வந்து வெந்துக்கிட்டு இருக்கு, வேகட்டும். நான் வந்து ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ப்ரெஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு நான் வந்து வந்துட்டேன். இன்றைக்கி எதுக்கு அன்னதானம் கொடுக்குறோம் அப்படின்னம்னா, என்னோடய பிறந்த நாளுக்காக கொடுக்குறோம். இன்றைக்கில என் பிறந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை. நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து செல்வா வீட்டுக்கு அங்கே திருப்பூருக்கு போயிடுவோம், இங்கே இருக்க மாட்டோம். அதனால் சரி அப்போ உள்ள அன்னதானத்தை இப்போ நம்ம செஞ்சிடலாம் அப்படின்னு தான் இன்றைக்கி வந்து என்னென்ன நம்ம கொடுக்க போகிறோம் என்ன அப்படின்றத உங்களுக்கு வாங்க பேக் கேமரா காட்டலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கு என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னா கடலைப்பருப்பு துவையல் தான். கடலைப்பருப்பு துவையல் ப்ளஸ் தயிர் சாதம். ஸோ யாருக்கெல்லாம் தயிர் ஃபே ஃபேவரட்னு சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம தயிர் சாதம் நல்லா குலைவாக தான் செஞ்சுருக்கோம். வாங்க தாத்தா பாட்டிங்களுக்கு பச்சை மிளகாலாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. தயிர் சாதம் ப்ளஸ் கடலைப்பருப்பு துவையல், இது ரெண்டும் தான் நம்ம இன்றைக்கி தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க போகிறோம். வாங்க போய் கொடுக்கலாம். மொதல் கட்டிடலாம், அப்புறம் கொடுக்கலாம் வாங்க. ஓகே, இப்போ நம்ம வந்து கட்டி தாத்தா பாட்டிங்களுக்கு கொண்டு போய் கொடுத்தலாம். நம்ம வந்து செல்வாவோட செல்வா வந்து அங்கே திருப்பூரில் இருக்கார் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து என் பிறநாள் அப்போ அங்கே தான் இருப்போம். நாளைக்கு நைட்டு தான் நம்ம கிளம்புறோம். நாளைக்கு நைட்டு புதன்கிழமை நைட்டு கிளம்பி வியாழக்கிழமை காலையில் நம்ம அங்கே இருப்போம். அப்போ அங்கே உள்ள விலாக்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தாத்தா பாட்டிங்களுக்கு சாதம், தயிர் சாதம் கட்டி கொண்டு போய் கொடுக்கலாம். தயிர் சாதம்னாலே நல்லா குலைவாக இருந்தால் தானே டேஸ்ட்டாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி நம்ம தயிர் சாதம் தயிர் சாதம் கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது இல்லையா, அதனால தான். சரி ஓகே. அப்புறம் துவையல். வெரைட்டி ரைஸில் உங்களுக்குலாம் என்ன என்ன பிடிக்கும்னு சொல்லுங்கள். லெமன் சாதமா, புளி சாதமா, இந்த மாதிரி தயிர் சாதமானு. ஓகே, இப்படி ஒரு வந்து ஒரு பார்சல் கட்டியாச்சு. இதே மாதிரி தான் நான் எல்லா பார்சலும் கட்டிட்டு ஒரு குறைஞ்சது ஒரு இருபத்தஞ்சி சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். எத்தனை சாப்பாடு வருதுன்னு தெரியல. நம்ம எத்தனை சாப்பாடு வந்தாலும் தாத்தா பாட்டிங்களுக்கு கட்டி கொண்டு கொடுத்துடலாம். டைம் ஆயிடுச்சு, நம்ம சீக்கிரம் கொண்டு போய் கொடுக்கலாம் வாங்க. இருங்க, இதெல்லாம் கட்டிட்டு மறுபடியும் நம்ம கண்டினியூ பண்ணுவோம்.
நான் சொன்ன மாதிரியே இருபத்தஞ்சி சாப்பாடு வந்துருச்சு. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு சாப்பாடு வந்துருச்சு. இப்போ நம்ம கட்டப்பையில் எடுத்து வச்சு கிளம்பலாம் வாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், கட்டப்பை ஃபுல்லாக நிறச்சாச்சு. வாங்க நம்ம கட்டப்பையை எடுத்துகிட்டு போய் தாத்தா பாட்டிங்களுக்கு கொடுக்க போகலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து வந்தாச்சு. நம்ம வந்து ஒவ்வொன்றா வந்து தாத்தா பாட்டிங்க இந்தாங்க தாத்தா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. யாருக்கு அவங்கள்ட்ட ஒன்று கொடுத்துருங்க. இந்தா இந்தாங்க இந்தாங்க. உட்காருங்க உட்காருங்க, நான் கொண்டு வரேன். உட்காருங்க, எந்திரிக்க வேணாம், கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு எந்திரிக்க வேணாம், உட்காருங்க. ஒன்று ஒன்றா கொடுங்க அத்தை, ரெண்டு ரெண்டாக கொடுத்தா ரெண்டு ரெண்டாக வாங்கிட்டு இந்தாங்க தாத்தா. இப்போ தான் ஒன்று வாங்கிட்டீங்களே. இந்தா தயிர் சோறு. இந்த தாரு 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 வேண்டாம்மா, வாங்கி அங்கே கொடுங்க அவருக்கு.
தங்கத்தை
இந்தா இதே வாங்கி
அவளுக்கு ஒன்று கொடுப்பா. சரி, நான் முடியாதவருக்கு நான் அவளுக்கு ஒன்று கொடுப்பா. உங்க உள்ள ஒண்ணு அந்த பாட்டி.
இந்தா அங்கே கொடுத்துறேன். இந்தாங்க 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 இந்தாங்க.
அந்த அந்த.
பொரி பாக்கெட் எவ்வளோ? ரெண்டு வாங்கி, ரெண்டு அவ்வளோதான் மீதி. இல்லையா? பத்து ரூபாய் இல்லையா? சில்லற காசா கிடச்சிருச்சு. ரெண்டு எடுத்துக்கிறேண்ணா. வாய் உள்ள ஜீவனுக்கு அன்னதானம் கொடுத்தாச்சு, வாய் இல்லாத ஜீவனை கொடுக்கணும்ல. நான் ஒரு கையில் பிக்க முடியல, இருங்க. அதுக்குள்ளேயே செல்வா வந்து ஃபோன் பண்ணிட்டார். இந்தாடா தம்பி, வேணா போடுறா பொரி போடு. ஆ, வாங்கி போடுங்க. அந்த தம்பிக்கு ஒன்று கொடுத்தாச்சு. நான் ரெண்டு வாங்கிட்டு வந்தேன், ஒன்று வந்து இந்த வச்சுருக்கேன். போடு மீனுக்கு போடு, மீன் திங்கு பாரு எப்படி வரும் பார். அப்படி வீசாதீங்க, பக்கத்துலேயே கொட்டுங்க வரும்.
வேற கோல்டன் ஃபிஷ்லாம் இருக்குது. மேலே வைக்க நிறைய தெரியுது. ஆ நல்லா இருக்கா? இங்கே எப்படி சாப்பிடுது பாரு. ஆ ஆ ஆ தரணி சித்தியா பார்த்தா ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நானும் நானும் அத்தையும் மட்டும் தான் வந்தோம். சரி வந்துட்டு போகலாம் அப்படின்னு. இங்கே பாருங்க மீனெல்லாம் சாப்பிடுது. எதுக்கு போட்டேன்னா பத்து ரூபாய்க்கு பொறி வாங்கிட்டு வந்து போடுறது ஒன்றும் பெருசு இல்லை. வாயிலுள்ள ஜீவனுக்கு சாப்பாடு அன்னதானம் கொடுத்தாச்சு, வாயில்லாத ஜீவனுக்கு நம்ம ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டேன். அதனால தான் பொறி போட்டு பொறி வாங்கிட்டு போகலாமே அப்படின்னு போட வந்தேன். சரி வாங்க, மீதி பத்து ரூபாய் சில்லற காசு இருக்குது. இது யாருக்காவது ரெண்டு ரெண்டு ரூபாயா போடலாமா? ஏன்னா எல்லாம் ஒரு ரூபா காயினாக இருக்குது. வாங்க, நம்ம எப்பயும் பார்க்குற பாட்டியை பார்த்து ஒரு அஞ்சு ரூபா போட்டுடலாம். ஆ ஆ இட்லி இல்லை, இது தயிர் சாதம். அதான் கொடுக்கலையா? வாங்கலையா நீங்கள்? அதுக்குள்ளேயும் முடிஞ்சிருச்சாட்ருக்கு. சரி நாளைக்கு கொண்டு வரேன். ஆ வரேன். இப்போ இந்த பாட்டியம்மா உட்காந்துருக்காங்க, உங்களுக்கு போட்டு இந்த தாத்தா காசு கொடுக்கல ரொம்ப வருத்தப்பட இருந்தாங்க. ஆ வச்சுக்கோ. பாட்டிக்கு வந்து சாப்பாடு கிடைக்கல. அதுக்குள்ளேயே வந்து எல்லோரும் நம்ம வந்து கூட்டமாக இருந்துச்சு, கொடுத்தாச்சு. சரி இன்னொரு தடவை பாட்டிக்கெலாம் கொடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், நம்ம கொடுத்தோன்னே பாட்டிலாம் வந்து சாப்பிட சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. இவ்வளோ பெரிய குளமா அதுக்கு பெரிய தெப்பக்குளம், கோயிலோட தெப்பக்குளம். இங்கே வந்து குளிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அந்த இடத்துல வந்து பைப் இருக்குது, ஏதாவது இது பண்ணிக்கலாம். பெரிய ஆலமரம் இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து நீலகண்ட பிள்ளையார் கோவில்னு சொல்லுவாங்க. முருகன் இது பேராவூரணினாலே நீலகண்ட பிள்ளையார் கோயில் தான் ஃபேமஸ். ஆ ஆ வாரு. ஆ ஆ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அன்னதானம் வந்து கொடுத்தாச்சு. இனி நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பலாம். ஏன்னா தியா வந்து பால்வாடி போயிருக்காங்க. அவங்கள வந்து பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரைக்கு வந்து கூப்பிடணும். அதுக்குள்ள வந்து தர்ணீஸுக்கும் சாப்பாடு கொண்டு போகணும். சரி வாங்க போயிட்டு நம்ம அன்னதானம் குடிச்சு முடிச்சாச்சு. இனி வீட்டுக்கு போயிட்டு தர்ணீஸ் பாப்பாவை வந்து பாப்பாவை தர்ணீஸுக்கு சாப்பாடை ஊட்டிட்டு தியாவை கூட்டிக்கிட்டு வர வேண்டியதான். பாய்.